குமரனுக்காக விஜயும் நிவீனும் குமரனுக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க.
தா
காவேரி வந்து விஜய் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னங்க நைட்டு ஃபுல்லாக வீட்டில் ஆளவே காணோம், அப்படி எங்கே தான் போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு இல்லை காவேரி, உனக்கு நான் தனியாகவே சொல்கிறேன், இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க இன்னும் அக்காவோட வளைகாப்புக்கு கொஞ்ச நாள் தாங்க இருக்குது, அதுக்குள்ளே நம்ம ஏதாவது அக்காவுக்கு பண்ணணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு அதனால என்ன காவேரி, வளைகாப்பப்ப நம்ம பார்த்துக்கலாம். ஏன் காவேரி நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் வளைகாப்பு வச்சா எப்படி இருக்கும், எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்ல, அந்த நாளுக்காக தான் நானுமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி இருந்துக்கிட்டு இருங்க, முதல்ல அக்காவோட வளைகாப்பு முடியட்டும், கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட வளைகாப்பும் வந்துருங்க, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, இன்னும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வேற போகல, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொன்னதும் விஜயோடைய முகம் வந்து அப்படியே மாறி போயிடுது.
ஆமா.
நான் எப்பயுமே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப்புக்கு போகணும் அப்படின்னு சொன்னாவே உங்க முகம் வந்து மாறி போயிடுதுங்க, எதனால, ஏன் ஏதாவது பிரச்சனையா?
சேச்சே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை காவேரி, நம்ம ரொம்ப நாள் ஆகி ஹாஸ்பிட்டலுக்கு போகவே இல்லைல்ல, பேபியோட க்ரோத்துக்கு டாக்டர் வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு நினைச்சாவே எனக்கு ஃபீலிங்காக இருக்கு, மற்றபடிலாம் வேறலாம் ஒன்றும் இல்லை காவேரி.
குமரன்
குமரன் வந்து வீட்டில் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கும்போது கங்கா வந்துட்டு ஏங்க உங்ககிட்ட தானுங்க நான் பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஆமாம் இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்மளோட வளைகாப்பு இருக்கு, என்னோட ப்ளவுஸ் வந்து நீங்கள் கிராண்டாக தைச்சு தரேன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இப்படி நைட்டு ஃபுல்லாக வீட்டுக்கு வரவும் இல்லை, நைட்டு ஃபுல்லாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்தால் மட்டும்தானே பகலில் உங்களால் வேலை செய்ய முடியும், இப்படி இருந்தீங்கன்னா மற்றவங்களோட சேர்ந்து சுத்துனீங்கன்னா எப்படிங்க உங்களால் முடியும்?
இப்படி இங்க
பாரு கங்கா, நான் மற்றவங்களோட சேர்ந்துலாம் சுத்தலை, நீ என்னதான் நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கங்கா இருந்துக்கிட்டு ஆமாங்க நைட்டு ஃபுல்லாக விஜயும் வீட்டுக்கு வரல, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நைட்டு ஃபுல்லாக விஜயும் வந்து வீட்டுக்கு வரல, அப்போ நீங்களும் வீட்டுக்கு வரல அப்படின்னா விஜயோட சேர்ந்து தானே சுத்திக்கிட்டு இருந்தீங்க. ஏங்க அவங்களுக்கு பணம் பத்திலாம் ஒண்ணுமே தெரியாதுங்க, அவங்கெல்லாம் கஷ்டப்பட மாட்டாங்க, அவங்க கிட்ட நிறைய சொத்து இருக்கு, நமக்கு ஒன்றும் அப்படி இல்லைல்ல, இந்த கடையை கவனிச்சா மட்டும்தானே நம்மளுக்கு வருமானம், நீங்க ஏங்க அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க? இன்னும் கொஞ்ச நாளில நம்மளோட குழந்தையும் வரப்போகுது, அதுக்கப்புறம் ஏகப்பட்ட செலவாகும்ல, அதெல்லாம் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஜய் வந்து எப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாரோ அன்னையில இருந்தே நீங்க சரியில்லைங்க, என்னமோ அவங்களோட சேர்ந்து சுத்துற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது, ஒழுங்கா நீங்க கடையை கவனிச்சு நம்மளோட வளைகாப்புக்கு கிராண்டா வந்து பிளவுஸ் தைக்கிற வழியை பாருங்க. குமரன் வந்து மனசுக்குள்ளேயே இவகிட்ட நம்ம எவ்வளோதான் எடுத்தாலும் கண்டிப்பா அது வந்து ஒத்து வர மாட்டா, புரிஞ்சுக்கவும் மாட்டா, அதனால நம்ம எதுக்கு சொல்லிக்கிட்டு, ஆனா விஜயும் நிவினும் நம்மளோட நைட்டும் பகலுமா எப்படியாவது தைச்சு முடிக்கணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி தூங்காம நம்ம கடையிலே இருந்தாங்கல்ல. இந்த கங்காவுக்கு இதெல்லாம் சொன்னோம்னா சுத்தமாவே புரியாது. ஆனா இவளுக்கு வளைகாப்புக்கு மட்டும் ஒட்டியானம் வேணும்னு சொல்லி கேட்டுட்டா, ஆனா அது எப்படி வருங்கிறதை இவ யோசிக்கவே இல்லைல்ல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. குமரன் வந்து கங்கா சொல்றது எதுவுமே வந்து ஏத்துக்காம கங்கா எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கடைக்கு போகணும், நான் கிளம்புறேன் கங்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சாரதா வந்து குமரன் கிட்ட, தம்பி நானும் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன், நைட்டும் பகலுமா எங்கேயோ வெளியில போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சமாவது ரெஸ்ட் வேணும்ல தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துகிட்டு, டேய் குமரா நீ வந்து ரெஸ்ட் எடு குமரா, மற்றதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே கேட்காம குமரன் வந்து, இல்லைங்க பாட்டி நான் கடையில நிறைய வேலை இருக்கு, நான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன். அங்க இருந்து குமரன் வந்து கிளம்பிடுறாங்க. இதை பார்த்த விஜய் வந்துட்டு, ப்ரோ ப்ரோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, இப்போ எங்க கடைக்கு தானே கிளம்பிட்டீங்க, உங்களோட வேலையே எனக்கு நல்லாவே புரியும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க நானுமே வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குமரன் இருந்துகிட்டு, இல்லைங்க விஜய் நீங்க வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடுங்களேன், நான் போயிட்டு என்னோட வேலையெல்லாம் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் இருந்துகிட்டு, நான் வீட்லயும் சும்மா தானே இருக்கேன், அங்க வந்தா கூட உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லா நான் ஏதாவது வேலை செய்வேன்ல. ஐயோ அதெல்லாம் வேண்டாங்க விஜய், எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து நம்ம கடையில வேலை செய்றீங்களா, நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, நீங்க இதெல்லாம் செய்யக்கூடாதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் இருந்துகிட்டு, ஏன் நான் வந்து கடையில வேலை செஞ்சா அது ஆகாதா, எப்படியாவது அவங்க கேட்ட மாதிரி இந்த ஆர்டரை நம்ம வந்து முடிச்சு கொடுக்குறோம், அதுதான் என்னோட நோக்கமே, வாங்க நம்ம கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அந்த டைம்ல விஜய் இருந்துகிட்டு, ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, நான் மேலே போயிட்டு காவேரி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே போறாங்க. காவேரி ஒரு நிமிஷம் வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. நான் வெளியில குமரன் மாமாவோட போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு காவேரி இருந்துகிட்டு, என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல, எங்க தாங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. விஜய் இருந்துகிட்டு, காவேரி நான் உன்கிட்ட ஒண்ணு சொல்லுவேன், ஆனா நீ கங்காக்கா கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குமரன் வந்து கங்கா கிட்ட உனக்கு என்ன வேணும் வளைகாப்புக்குன்னு சொல்லி கேட்டாங்களா, அதனால குமரன் மாமா வந்து எப்படியாவது உங்க அக்கா கேட்ட மாதிரி அந்த ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டும் பகலுமா வேற ஒரு ஆர்டர் வந்து பெரிய ஆர்டர் வந்துச்சா, அதனால துணியை வந்து தைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கூட நானும் ஒத்தாசையா இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் கடைக்கு போய்கிட்டு இருக்கேன். அப்படியாங்க, நீங்க கூட நைட்டு வராததுனால நான் என்னமோ ஏதோ நினைச்சிட்டு பயந்துட்டேங்க, ஆனா பரவாயில்லைங்க, நீங்க மாமாவுக்கு ஒத்தாசையா நீங்க கடையில இருந்துட்டு கூட ஹெல்ப் பண்றீங்கல்ல, எனக்கு அதை நினைச்சாவே பெருமையா இருக்குங்க. சரி நான் போயிட்டு வரேன், நீ பார்த்து பத்திரமா வீட்டுல இரு, நல்லா சாப்பிடு, கரெக்டா டேப்லெட்லாம் எடுத்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் குமரனும் அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. காவேரி போயிட்டு கங்கா கிட்ட, அக்கா உனக்கு வளைகாப்பெல்லாம் வந்துருச்சு, நிறைய நீ என்னென்னமோ புதுசுலாம் வாங்கணும்னு நினைப்ப போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு, என்னடி நீ வேற என்னை தேவையில்லாம டென்ஷன் படுத்திட்டு இருக்காத, நைட்டும் பகலுமா மாமா வந்து வீட்டுக்கு வராதது பார்த்தா எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லடி சுத்தமா. இந்த விஜய் என்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்தாரோ அன்னையில இருந்தே இந்த மாமா வந்துட்டு ஒழுங்காவே வீட்டுல இருக்கிறது இல்ல, வெளியில கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்காங்க. அக்கா நீ என்னக்கா சொல்ற, அப்போ விஜய் வந்ததுல இருந்து தான் மாமா சரியில்லைன்னு நீ சொல்றல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு கங்கா இருந்துகிட்டு ஆமாண்டி, நானும் நேற்று நைட்டு கேட்டேன், ஆனா மாமா ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. காவேரி வந்து மனசுக்குள்ளேயே விஜய் வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்றாரு குமரன் மாமாவுக்கு, ஆனா இதெல்லாமே கங்கா அக்காவுக்கு தெரியவே மாட்டேங்குது. கங்கா அக்கா ஏன் இப்படி மாறிட்டாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியவே இல்லையே. நம்ம மேல இருக்க பொறாமையில விஜயும் வந்து தப்பாவே நினைச்சிட்டு இருக்காங்க.
கா.
ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா அக்கா வந்து என்னையும் விஜயும் புரிஞ்சுப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இதுக்கு மேல நம்ம இங்க உட்காந்துருந்தோம் அப்படின்னா அக்கா மேல கோவப்பட்டு நம்ம ஏதாவது பேசுற மாதிரி இருக்கும், நம்ம இங்க இருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அங்க இருந்து கிளம்புறாங்க. விஜயும் குமரனும் கடைக்கு போனதுக்கு அப்புறம் நிவின்மே வந்து வந்துடுறாங்க. குமரன் வந்துட்டு நிவின் உங்களுக்குலாம் நிறைய வேலை இருக்கும்ல, நீங்க அந்த வேலையை பார்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா நீ வேற, எனக்கு வேலை ஒன்றும் இல்லை, இந்த வேலையை நம்ம எப்படியாவது முடிச்சு கொடுத்துடணும், அவங்க கேட்குற மாதிரியே ஒட்டியானம் வாங்கி கொடுக்கணும்ல, அதுதான் நம்மளுக்கு வேலையே, இதை விட்டா வேற வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி நிவின் சொல்றாங்க. குமரன் வந்து மனசுக்குள்ளேயே ச்சே நம்ம ரெண்டு பேரும் இப்படி கிடைச்சிருக்காங்களே, இந்த மாதிரிலாம் யாருக்கு கிடைப்பாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. குமரனுக்கு வந்த ஆர்டரை வந்து எப்படியாவது மூணு பேரும் சேர்ந்து அதை முடிச்சு கொடுத்துட்றாங்க சக்சஸ்ஃபுல்லா. அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சு விஜய் நம்ம கங்கா நினைச்ச மாதிரியே கடைக்கு போயிட்டு ஒட்டியானம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி வாங்க ப்ரோ போலாம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து மூணு பேருமே வந்து கடைக்கு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒட்டியானம் வாங்கி எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு கங்கா கிட்ட கொடுக்குறாங்க. கங்கா இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. கங்கா இருந்துகிட்டு ஏங்க இந்த ஒட்டியானம் எப்படிங்க உங்களால வாங்கி கொடுக்க முடிஞ்சுது, நான் கூட உங்களை தேவையில்லாம திட்டிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல கங்கா எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கரெக்டா வந்துச்சா, இல்ல கங்கா எனக்கு ஒரு பெரிய ஆர்டர் கரெக்டா இந்த டைம்ல வந்து போச்சு, இது எப்படியாவது முடிச்சு கொடுத்து நீ கேட்ட மாதிரி இந்த ஒட்டியானம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சிட்டு தான் நான் வந்து நைட்டும் பகலுமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். என் கூட விஜயும் நிவினும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா என்னால் இந்த ஆர்டர் வந்து பண்ணி கொடுத்துருக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கங்கா வந்து மனசுக்குள்ளேயே ஓ அதனாலதான் நைட்டும் பகலுமா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களா, நான் கூட விஜய் கூட தான் வெளியில போனீங்கன்ற மாதிரி நினைச்சிட்டு தப்பா நினைச்சிட்டேன். கங்கா போயிட்டு குமரனை சாரிங்க என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க.
ங்க.
கங்காவுக்கும் குமரனுக்கும் நல்லபடியா வளைகாப்பு முடிய போதா நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.